அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். Welcome back to Uzhavanae Ulagam. வாங்க, நாம இன்றைக்கு மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் கீழ்கொடுங்காலூர் ஊராட்சியில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. வந்தவாசியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. மேல்மருவத்தூர்லேருந்து தோராயமாக ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. கீழ்கொடுங்காலூர்லேருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. தாம்பரத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் நிலத்தினை பற்றிய முழுமையான தகவல்கள் மற்றும் நிலத்தின் அமைப்பினை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இந்த மாதிரி விற்பனை தகவல்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ப்ராப்பர்ட்டியோட லொக்கேஷன் மற்றும் கான்டாக்ட் நம்பரை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணிக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம், red soil, செம்மண் நிலம். இந்த நிலத்தில் போர்வெல், FREE EB service வசதி இருக்குது. தார் ரோட்லேருந்து உட்புறமாக அந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்திற்கு செல்வதற்கு நல்ல இருபது அடி அகல மண் சாலை பட்டா வழிப்பாதை இருக்குது. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சமதளமாக நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. Single owner. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அருமையான ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவல்கள் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் பட்டனையும் அழுத்துங்க. இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு அல்லது ஒரு ஆட்டுப்பண்ணை, கோழி பண்ணை அமைப்பதற்கு அல்லது ஒரு ஃபார்ம் house அமைப்பதற்கு இந்த இடம் வந்து பொருத்தமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டு. இந்த நிலத்தின் விலை வந்து ஒரு சென்ட்டு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நீங்கள் நிலத்தினை நேரில் பார்வையிட்டு நிலம் பிடிச்சிருக்குன்னா விலை விவரங்களை நேரில் பேசிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலத்தினை பற்றி கூடுதல் தகவல் வேண்டுமென்றாலோ அல்லது இந்த நிலத்தினை நேரில் பார்வையிட வேண்டுமென்றாலோ இந்த நிலத்திற்கான தொடர்பு அலைபேசி எண் வந்து வீடியோ ஸ்க்ரீன் மற்றும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மேலும் விவரங்களுக்கு நீங்கள் இந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுகாவில் குறைந்த பரப்பளவில் ஒரு செம்மண் நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம். மீண்டும் நல்லதொரு ப்ராப்பர்ட்டி விற்பனை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளத்துடன். நன்றி, வணக்கம்.